Praise the Lord. சிறிய வசனத்தோட இந்த வீடியோக்குள்ள போவோம். நீதிமொழிகள் 10:4. சோம்பர் கையால் வேலை செய்கிறவனோ ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். இது எதை குறித்து சொல்லுதுன்னா, நம்ம செய்கிற வேலையை, நம்ம ஒரு காரியத்தை செய்கிறோன்னா அதில் சுறுசுறுப்பாக இருக்கணும். நம்ம சின்ன சின்ன சோம்பேறித்தனத்தால் பெரிய பெரிய வேலைகளை நம்ம இழந்துடுறோம். சும்மா ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ நான் வந்து வண்டி ஓட்டுறேன். எனக்கு வந்து நான் இப்போ ஒரு வேலையாக வண்டி எடுத்துகிட்டு போகிறேன். ஒரு வேலை வருது, நான் போகிறேன். அந்த வேலையில் எனக்கு இவ்வளோ காசு கிடைக்குது. நான் எனக்கு அந்த காசு வந்துச்சு. அதை தொடர்ந்து டக்குன்னு இன்னொரு வேலை வருது. அப்போ நான் என்ன பண்ணுறேன்? என்னோடய சோம்பேறித்தனத்தால் போதும், இன்றைக்கி நம்ம ஓட்டிட்டோம், அதுக்கு இந்த காசு போதும், இது இன்னொரு வேலை வந்தது, அது கூட நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நானும் சிறிய தவறு பண்ணிக்கிறேன். அந்த தவறை பண்ணாதீங்க. அந்த தவறை பண்ணும்போது ஒரு வேலை வந்து அதை நம்ம முடிக்கும் போது உடனே இன்னொரு வேலை வருதா, அதை நம்ம சுறுசுறுப்பாக செய்யணும். சோம்பேறித்தனம் காட்டாமல் சுறுசுறுப்பாக செய்யணும். அப்போ தான் நம்மக்கிட்ட செல்வமும் சரி, நம்மளுக்கு அடுத்தடுத்த வேலைகளும் வந்து சேரும். நம்ம சோம்பேறியாக ஒரு சின்ன விஷயத்துக்கு சோம்பேறி பட்டுன்னு பெரிய பெரிய காரியங்கள் இருந்துடணும். அது போல தான் நானும் இருந்திருக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் இருந்திருந்தீங்கன்னா இனிமேட்டு இப்படி இருக்காதீங்க. வசனம் தெளிவாக சொல்லுது, சோம்பேறி கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ள கையோ செல்வத்தை உண்டாக்கும். கையால் இந்த வசனத்தின்படி சோம்பேறியாக நம்ம இல்லாமல் சுறுசுறுப்பாக வேலையை செஞ்சு வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றியை காண நம் தேவன் நம்மளுக்கு கிருபை அருள்வார். அவர் வார்த்தையின்படி நம்ம செயல்படுவோம், வெற்றியை காண்போம். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.